சிவனின் வாழ்க்கை கதை, நாள் 2. மறைமுகமான வருகை. காலையிலே பசுமை தரை மீது பொன்னிறக் கதிர்களைப் பரப்பும் சூரியன் சிவனின் சிறிய குடிசையின் திரைகளில் ஊடுருவி எழுந்தான். மெல்லிய சுழற்றலுடன் சிவன் எழுந்தான். நேற்று இரவில் வந்த அதிசயக் கனவின் ஓசைகள் இன்னும் அவனது உள்ளத்தில் எதிரொலித்துக் கொண்டிருந்தது. அந்த கனவில் ஒரு பிரகாசமான பாதை காற்றில் ஊடுருவி சென்றது. அந்த பாதையில் ஒரு குரல் அவரது பெயரைச் சொல்லியது. இன்று நாளே ஒரு வித்தியாசம் போல உணர்ந்தது. குடிசையின் வாசலுக்கு வெளியே வந்தவுடன் பறவைகள் சத்தமின்றி பாடுவதை பார்த்தான். இயற்கையே மூச்சை அடக்கியது போல. சிறிது நேரத்தில் ஊரின் கிணற்றுக்கு சென்றான். வழியில் பழகிய முகங்களை பார்த்து தலை குனிந்தான். ஆனால் அனைவரும் ஏதோ குழப்பத்தில் இருந்தனர். நேற்று இரவு காட்டில் ஒரு பயணி வந்திருக்கிறான், ஒரு மூதாட்டி சொன்னாள். அவன் தற்காலிகமான உடையில் வந்திருந்தாலும் அரசனைப் போல பேசினான். சிவனின் உள்ளம் குழப்பமடைந்தது. ஒரு விருந்தினர்? இந்த ஒதுங்கிய கிராமத்திற்கு யாரும் வரமாட்டார்கள், யாராவது தள்ளிவிட்டால் தவிர. அன்று மாலையில் கோவிலில் பூக்கள் ஒழுங்குபடுத்த உதவி செய்து கொண்டிருந்தபோது பின்னால் ஒரு மென்மையான குரல் கேட்டது. உன் கண்களில் பழைய நினைவுகள் பதியப்பட்டுள்ளன. சிவன் திரும்பி பார்த்தான். அங்கு ஒரு உயரமான மாந்தர், ரகைகளால் மூடியவர். அவரது கண்கள் ஒரு தங்க நிற ஒளியுடன் பிரகாசித்தன. மென்மையான புன்னகையுடன், நீ இன்னும் என்னை அறியவில்லை. ஆனால் நான் உன்னை பல வாழ்க்கைகளாகவே அறிந்தவன் என்றார். சிவன் குழப்பமடைந்தான். நீங்கள் யார் என்றான். அந்த ஆண் அமைதியாகச் சொன்னார். நீங்கள் உண்மையாக வாழும் கதையின் ஆரம்பம் நான். சொல்லிக் கொண்டே அவர் சிவனுக்கு ஒரு மூடப்பட்ட காகிதத்தை தந்தார். பிறகு ஒரு நிழலைப் போல் கூட்டத்திலிருந்து மறைந்தார். அந்த இரவில் எண்ணெய் விளக்கின் ஒளி கீழ் சிவன் அந்தச் சுருளைக் காகிதத்தை திறந்தான். அதன் உள்ளே ஓர் அடையாளம், பண்டையது, சக்தி வாய்ந்தது, ஆனால் ஏதோ அவனுக்கு ஏற்கனவே தெரிந்தது போல. அதற்கு கீழே 4 வார்த்தைகள் மட்டும். எழுச்சி பெறு, ஒளியின் காவலனே!